வாக்காளர் சிறப்பு சிறு சுருக்க திருத்தம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்னா தேர்தலுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க இல்லை இப்போதைக்கு வேணான்னு எந்தெந்த கட்சிகள் பண்ணுது அரசியல் கட்சி எல்லாம் யார் யார் பண்ணிட்டு யார் கேட்குறாங்க தாமிக சொல்லியிருக்காங்க திமுக கூட்டணி கட்சி எல்லாமே அதை எதிர்க்கிறாங்க இப்போ உங்களோட எஸ்ஐஆர் ரிவிஷன் வந்து ஒவ்வொரு இருபது ஆண்டு காலமாக நடைபெற்று தான் இருக்குது கடந்த ரிவிஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு அப்போது நடைபெற்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு அப்போ நடைபெற்ற இந்த வாக்காளர் பட்டியல் சரி செய்வது வந்து அப்போது வந்து திமுக வந்து மத்திய அரசின் அங்கமாக இருந்தது கொஞ்சம் தெரியல சிறப்பு வாக்காளர் பட்டி சரி செய்தது அப்பொழுது திமுக மத்திய அரசின் அங்கமாக இருந்தது திமுக இருந்தது அப்பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தார் அப்பொழுது திமுக சொன்னது இந்த வாக்காளர் பட்டியை சரி செய்வது மாநில அரசு தவறு செய்யலாம் என்று ஜெயலலிதா அம்மையார் மீது குறை சொன்னார்கள் அவர்களும் இதே ஸ்டாலின் அவர்களும் திமுக சொல்றீங்க நீங்க தமிழ்நாடு ஆட்சியில் இருக்கிறீங்க உங்களை மீறி யாராவது தவறு செய்ய முடியுமா ஆய்வு செய்கின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் உங்களுடைய அதிகாரிகள் தானே மத்திய அரசிடம் அல்லது தேர்தல் ஆணையம் இவ்வளவு அதிகாரிகள் கிடையாது உங்கள் அரசு அதிகாரிகள் வைத்து தானே இந்த இந்த பட்டியலை வந்து சரி செய்வார்கள் உங்களுக்கு என்ன பயம் இருக்கு போலி வாக்காளர்கள் நீக்க வேண்டும் இதுல உங்களுக்கு ஏதாவது தவறான கருத்து இருக்குதா திமுகவுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா இதை வச்சுதான் நீங்க இவ்வளவு தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறீங்களா இறந்தவர் பேர் பட்டியலிருந்து எடுக்கணும் இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்களை அவங்களை வந்து ஒரு வாக்கு நீக்கணும் இதில் என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்குறேன் தேர்தலுக்கு முன்பு தான் நடத்தணும் இது இல்லாமல் தேர்தல் எப்படி நடத்த முடியும் இது நடத்தினா தான் தேர்தல் வந்து நியாயமாக நடக்கும் இதுக்கு எவ்வளோ உதாரணங்கள் சொல்லலாம் ஈரோடு இடை தேர்தலுக்கு முன்பு பார்த்தா நாற்பத்தி நாலாயிரம் பேர் போலி வாக்காளர்கள் ஆர்கே நகரில் நாற்பதாயிரம் போலி வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க இவங்களை வச்சு தான் ஏன்னா ஒரு தொகுதியுடைய வெற்றி தோல்வி ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றார்கள் தோல்வி அடைந்தார்கள் அப்போ அவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னு தான் ஆகணும் திமுகவுக்கு என்ன பயம் இதில் திடீர் ஏன் பயப்படுறீங்க என்னன்னா இதை ஏதோ பிஜேபி செய்கிறாங்க பிஜேபி செய்கிறாங்கன்னு இவங்க செய்கிற தவறுகள் எல்லாம் மறைப்பதற்காக திசை திருப்புவதற்காகத்தான் இந்த அரசியலை திமுக கையில் எடுத்து கொண்டிருக்கிறது வேறு எந்த காரணமும் கிடையாது ஏன்னா தினம் தினம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் நகராட்சி துறையில் பொறியாளர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணுவதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நியமனம் பயிர் செய்ததற்கு எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் ஊழல் லஞ்சம் சொல்லிட்டு அமலாக்கத்துறை பக்கம் குற்றச்சாட்டு கொடுத்துருக்குறாங்க காவல்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு சென்னையில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அங்கே வந்து அனுமதி கொடுத்து கட்டப்பட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் மணல் கொள்ளையில் நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஊழல் இந்த நெல் போக்குவரத்தில் இரநூறு கோடி ரூபாய் ஊழல் கனிமவள கொள்ளையில் குறைஞ்ச ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வ மூன்று தென் மாவட்டங்களில் இப்படி டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பழைய பாட்டில் விற்கிறதுல அதில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ஊழல் இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் ஊழல் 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 கொண்டு வராங்க மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது இப்போ வந்து அந்த கோபம் ஒரு அலையாக இருக்குது தேர்தல் நேரத்தில் அந்த கோபம் சுனாமியாக மாறி படுதோல்வி திமுக அடைவார்கள் அதில் திசை திருப்புவதற்காகத்தான் இதில் வாக்காளர் பட்டியல் அந்த பட்டியல் இந்த பட்டியல் இப்போ வேணுமே அது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் வேறு எதுவுமே கிடையாது தேர்தல் நியாயமாக நடக்கணும் அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதில் இருக்கிற ஒளி வாக்காளர்கள் இறந்தவர்கள் பேர் நீக்கப்படணும் இரண்டு பேர் இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கப்பட வேண்டும் இது ஏன் வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு புரியல தேர்தலுக்கு பிறகு நடத்தலான்னா ஏன் கேக்குறேன் ஏன் போலி வாக்காளர் எல்லாம் ஓட்டு வாங்கிட்டு அப்படி ஓட்டு போடலான்னு போலி ஓட்டு போடலான்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல இருக்கிறாங்களா போலி ஓட்டை போடுறவங்களை தான் இப்படி இப்படி பேசுவாங்க பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு பத்திரிகை சந்திப்புல அன்புமணி ராமதாஸ் வந்து மத்திய அமைச்சராக எனக்கு தவறு அதே போல் வந்து இத பத்தி நான் எந்த கருத்தும் சொல்ல நான் விரும்பலங்க